Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சட்னிங்க. 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி அதை எண்ணெயில் வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் வதங்கின பிறகு நாம் 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு. இது ஓரளவுக்கு வதங்கின பிறகு நாம் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இதை ஆறுன பிறகு நம்ம இதை அரைச்சிக்கலாங்க. எண்ணெய் 3 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக அதில் நம்ம வெந்தயம் போட்டுக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. 5 பூண்டு எடுத்து 1 2 தட்டி போட்டுக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை, 2 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வதக்கி வச்சிருந்த கத்திரிக்காயை அரைச்சாச்சுங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், தனியாத்தூள் 1.5 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், சிறிதளவு கொத்தமல்லி தழையை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. நாம் அரைச்சி வச்சுருந்த கத்திரிக்காய் விழுதை இது கூட சேர்த்தி வதக்கிக்கலாங்க. நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நாம் கரைச்சி ஊற்றிக்கலாங்க. உப்பு தேவையான அளவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்திக்கலாங்க. அடுப்பை நிறுத்திட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காய் Chutney ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.